நம் முன்னோர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் கூட இயற்கையை சார்ந்தே வாழ்க்கையை நடத்தி வந்தனர். புதிய வாழ்வை அமைத்து கொள்ளும் திருமண நிகழ்ச்சிகளில் கூட தம்பதியர்கள் சுற்றுச்சூழல் சார்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் சம்பிரதாயங்களை வகுக்கப்பட்டு அதை நடைமுறையில் பயன்படுத்தி வந்தனர். அதில் ஒன்றுதான் திருமண வைபவத்தில் முகூர்த்த கால் நாட்டும் நிகழ்ச்சியாகும். மரக்கிளையின் தண்டு வைத்தால் மரமாக வளரக்கூடிய மர வகையை இச்சடங்குகளில் தேர்வு செய்தனர் நம் முன்னோர்கள். அச்சடங்குகளில் மர தண்டிற்கு மஞ்சள் தடவி மாலையிட்டு திருநீறு குங்குமமிட்டு பால் நீர் ஊற்றி வழிபாடுகள் நடைபெறும். அதிலும் குறிப்பாக இந்த வைபவத்திற்கு பால் வடியும் வகையை சார்ந்த ஆலமரம், அத்திமரம், அரசமரம் போன்றவை அதிகமாக பயன்படுத்தி வந்தனர். பால் வடியும் மரங்களில் சந்திர பகவானின் அனுகிரகம் பெற்றதாகவும் சந்திர பகவான் தாய்மைக்கு காரகத்துவம் கொண்டவராக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருமணம் முடிந்த பின்பு புதிய தம்பதியினர் இந்த மரத்தை பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தால் குடும்ப விருத்தி சிறப்பாக அமையும் என நம் முன்னோர்கள் இம்முறையை செய்து வந்தனர். இம்மரம் குடும்பத்தின் விருட்சமாகும். தனிநபர் வளர்க்க வேண்டிய மரம் நட்சத்திர மரமானால் கோவில்களின் ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடியது அவ்வூர்களின் மரமாகும். முகூர்த்த கால் நட்டு வளர்த்த மரம் குடும்ப மரமாகும். துரதிர்ஷ்டவசமாக இந்த செயல் இன்று மருவி காய்ந்த மரக்கிளைகளையும் காய்ந்த மூங்கில் கம்புகளையும் முகூர்த்த காலுக்கு பயன்படுத்தி வருகின்றோம். முகூர்த்த கால் நாட்டுவது என்பது வேறு, பந்தல் கால் நாட்டுவது என்பது வேறு. மரம் வளர்ப்போம், குடும்ப மேன்மை பெறுவோம்.